மார்ச் 20 வியாழக்கிழமை. ஆவியே உயிர்ப்பிக்கிறது, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. யோவான் 6:63. ஆவியே உயிர்ப்பிக்கிறது. ஆவியானவர் நம்முடைய சரீரத்தில் இறங்கி வரும்போது பழுதுபட்ட அவயவங்களை உயிர்ப்பிக்கிறார். செயல்படாமல் போன பகுதிகளை கூட செயல்பட வைக்கிறார். ஒரு முறை இயேசு கிறிஸ்து சூம்பின கையை உடைய ஒரு மனுஷனை சந்தித்த போது அவனுடைய கையை நீட்டும்படி சொன்னார். அவன் நீட்டிய அதே நிமிடத்தில் உயிர்ப்பிக்கிற தேவ ஆவியானவருடைய வல்லமை அவன் மேல் பலமாய் இறங்கியது. அவனுடைய கை மறு கை போல மாறி செயல்பட துவங்கியது. இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த நாட்களில் 3 பேரை உயிரோடு எழுப்பின சம்பவங்கள் நாம் வாசிக்கிறோம். யவ்விருவின் மகள் மரித்து போன போது தலிதாகூமி, சிறுபெண்ணே எழுந்திரு என்று சொல்லி உயிர்ப்பித்தார். நாயினூர் விதவையின் மகன் மரித்த போது வாலிபனே எழுந்திரு என்று சொல்லி உயிர்ப்பித்தார். லாசரு மரித்த போது லாசருவே வெளியே வா என்று அழைத்து உயிர்ப்பித்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்த போது அவரை உயிர்ப்பித்தது ஆவியானவர்தான் என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ரோமர் 8:11. உங்களுடைய சரீரத்தில் எந்த பகுதி செயலிழந்து போனாலும் இந்த வசனத்தை வாக்குத்தத்தமாய் பற்றி பிடித்துக் கொண்டு கர்த்தரிடத்தில் கேளுங்கள். நிச்சயமாகவே கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். யோபு பக்தன் சொல்கிறார், தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. யோபு 33:4. மனுஷனிலே உயிரையும் ஜீவனையும் கொடுக்கிறவர் ஆவியானவர்தான். அந்த ஆவி மனுஷனுடைய நாசியில் ஊதப்பட்ட போதுதான் மனுஷன் ஜீவாத்மாவானான். ஆதியாகமம் 2:7. அந்த ஆவியானவரே உயிர்ப்பிக்கிற வல்லமையுடையவராயிருக்கிறார். இதை கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய எசேக்கியேலின் மூலமாக நமக்கு விளக்கி காண்பிக்க சித்தமானார். ஒரு பள்ளத்தாக்கின் நடுவிலே உலர்ந்ததும் திரள் கூட்டமுமான எலும்புகளை சுட்டி காண்பித்து, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். எசேக்கியேல் அவைகளை பார்த்தார். அவைகள் மிகவும் திரளாகவும் உலர்ந்ததுமாய் இருந்ததினாலே அதில் அவருக்கு விசுவாசம் பிறக்கவில்லை. கர்த்தர் கேட்ட கேள்விக்கு ஆண்டவரே அதை நீரே அறிவீர் என்று பதில் சொல்லிவிட்டார். எசேக்கியேல் 37:2-3. உயிரடையும் வழியை கர்த்தர் படிப்படியாக எசேக்கியேலுக்கு காண்பித்த போது ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவுண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று.
மேற்புறமெங்கும் தோலினால் மூடப்பட்டது. அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். எசேக்கியேல் 37:7-10 வரையிலும். தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியே உயிர்ப்பிக்கிறது. பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனென்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாயிருக்கிறார். ரோமர் 1:5.